ஹாய் ஹலோ வணக்கம், welcome to MINUS RJ Amma Samayal. இன்றைக்கி நம்ம வந்து பாவக்காய் பிட்லே தாங்க பண்ண போகிறோம். ஒரு 1/4 கிலோ பாவக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு 2 கீத்து தேங்காய் சோம்பு போட்டு வச்சுருக்கேன். நைஸாக அரைச்சிக்குவோம். கொஞ்சம் கடலை பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் துவரம் பருப்பு, அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சிடலாம். நான் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் வதக்கணும், தக்காளி போட்டுடலாம். நான் மஞ்சத்தூள் உப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து பாவக்காய் போட்டுடலாம். பாவக்காய் நல்லா வதங்கிடுச்சு. 2 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுடலாம். அப்புறம் இந்த பருப்பு அதில் போட்டுடலாம். நான் கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிடலாம். தேவையான அளவு தண்ணியை ஊற்றி 3 சவுண்டு வர அளவுக்கு வேக வச்சிடலாம். அவ்வளோதாங்க, பாவக்காய் பிட்டில் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.